தேவனுடைய பிள்ளைகளே, என்னுடைய கரத்தில் எல்லாம் நாசமாக்கிவிட்டது. I am not a worthy person. நான் தகுதியற்றவன், நான் தகுதியற்றவள் அல்ல என்று ஒரு நாளும் யோசிக்காதே. உன்னுடைய கரத்தில் கர்த்தருடைய வல்லமை உண்டு, உன்னுடைய கரத்தில் கர்த்தருடைய கிருபைகள் உண்டு, உன்னுடைய கரத்தில் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உண்டு. இந்த காலை வேளையில ஒரு நல்ல ஒரு தீர்மானத்தோடு, ஆண்டவரே, நான் என்னுடைய கரத்தில் நீர் ஆசீர்வதித்திருக்கிறீர், எனவே இந்த நாள் முழுக்க வரக்கூடிய ஆசீர்வாதங்கள் ஒவ்வொன்றிலும் கர்த்தர் நிச்சயமாக உன்னுடைய கரத்தின் கிரியைகளை ஆசீர்வதிப்பார். அவராலே கூடாத காரியங்கள் ஒன்றும் இல்லை. மோசே அவன் போட்டான், அது சர்ப்பம் என்பதை அப்பொழுதுதான் பார்க்கின்றான். கர்த்தர் விடல அந்த சர்ப்பத்தினுடைய. ஆமா, ஏன் நம்ம இது வரைக்கும் எதை பிடிச்சிக்கிட்டு இருக்கோம்? தலையை பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். யாரா கிட்ட வந்தா நமக்கு தெரியல, நம்ம எதை பிடிச்சிக்கிட்டு இருக்கோம் நமக்கு தெரியல, எதிராளிக்கு தெரியுது. ஏய், கையில என்ன பிடிச்சிருக்க பாருப்பான்னு. கீழே போட்ட வழியில அது சர்ப்பம், அது வாலை பிடித்த வழியில இப்ப காலை தலை எங்க போயிட்டு கீழே போய் விட்டது. பெருமையான காரியங்களை நாம் கீழே போடுவோம். கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை தேவனுடைய பிள்ளை நாம் கீழே போடுவோம். அது அவ்வாறு கீழே போடுகின்ற வழியில அப்பொழுது நீங்கள் வாலை பிடிப்பீர்கள் என்றால் அதனுடைய வல்லமை, அதனுடைய பேச்சு, அதனுடைய செயல் எல்லாம் மண்ணுக்கு மண்ணாக மாறிவிடும். தொடர்ந்து அவனிடத்திலே பேசுகிறார் தேவனாய் கர்த்தர். உன்னுடைய கரத்தை மடியில போடுன்றாரு. எங்க போடு? ஏன் மடியில போடுன்றாரு? அங்க மடியில தான் எல்லாத்தையும் நம்ம சேர்த்து வைப்போம். உள்ள உள்ள மடியில போட்டு கரத்தை எடுக்கிறாங்க. என்ன இருக்குது? குஷ்டரோகம், குஷ்டரோகம். என்னாலே கூடும் என்று ஒரு நாள் நாம் சொல்ல வேண்டாம்.
நீதிமான் பனையைப் போல் செழித்து வளருவார். முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையாயிருப்பான். புஷ்டியும் பசுமையாயிருப்பான்.